வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான சரிவில் காணப்படுற விலை. கடந்த ஆறு நாட்களில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் நான்காயிரத்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்படுற விலை எட்டு கிராம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலையில மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஆறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாவும் பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஆறாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிவில் காணப்படுற வேலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு நாட்களில் சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலாயிரத்தி ஐம்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற வேலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து இரண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து எட்நூத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நானூத்தி நாற்பதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை எண்பத்தி எட்டாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கடந்த ஆறு நாட்கள்ல இதுலயும் சரிவுன்னு மட்டும் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சவரனுக்கு சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்து ஐநூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்க வேலையில பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் இப்படி சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பங்கு சந்தைகள் காரணமாக இருக்கு. இந்திய பங்கு சந்தையும் அமெரிக்க பங்கு சந்தையும் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலை. இந்திய பங்கு சந்தையானது எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்த வேலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்க காரணத்தினால இப்படி இந்திய பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றங்களை அடையிறப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியாக சரியா வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டர் பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலையில் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி இந்த ரெண்டு பங்குச்சந்தைகளும் வந்து கடுமையாக ஏற்றம் அடைகிற காரணத்தினால பங்குச்சந்தை பக்கம் அதிகமாக முதலீடு செய்து இதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கு.